ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஏலச்சீட்டு பிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊரில் எப்போவுமே வந்து நாங்கள் இப்படி தான் பிடிப்போம். ஸோ இதில் வந்து நிறையா பேருக்கு சீட்டு போடுறவங்களுக்கு தெரியாத ட்ரிக்ஸ் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சீட்டு பிடிக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக ஹவுஸ் ஒய்ஃப்லாம் என்ன செய்வோம், வீட்டில் இருப்போம். சரி, தையல் அடிக்கிறவங்க தையல் அடிப்பாங்க, மற்ற பேர் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சும்மா தான் வீட்டில் இருப்போம். ஸோ அவங்க இப்படி ஒரு சீட்டு பிடிக்கும்போது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இது நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த சீட்டு பிடிக்கிற முறையை பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா ஏல சீட்டு. ஸோ கடைசியாக பாருங்கள், 1,00,000 ரூபா ஏல சீட்டு, 20 பேர், 20 பேர் 20 மாதத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 20 மாதம் செலுத்தும் தொகை, அப்புறம் இதில் வந்து நமக்கு கிடைக்கும் தொகை. இதில் என்ன ஒரு ட்ரிக்னா, நம்ம வந்து முதல்ல வந்து அட்டை கொடுத்துருவோம். ஸோ அந்த அட்டையில் என்ன பண்ணுவோன்னா, இந்த பார்ட்டும் இந்த மாத கணக்கும் இந்த செலுத்தும் தொகையும் இந்த கிடைக்கும் தொகை, இது மூணும் தான் நம்ம போடுவோம். இந்த எக்ஸ்ட்ரா நான் கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன்னா இது வந்து நம்ம போட மாட்டோம். ஸோ இது வந்து நம்ம போட்டோன்னா யாருமே வந்து சீட்டு பிடிக்கவும் முடியாது, யாரும் போடவும் மாட்டாங்க. ஸோ அதனால் இது மூணு மட்டும்தான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு மாதம் ஒரு ஆளுக்கு வந்து 3350 ரூபா 20 பேருக்கு. அப்போது என்னென்னா கிடைக்கும் தொகை, அந்த ஃபஸ்ட்டு சீட்டு யார் எடுக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா 64,000 ரூபா கிடைக்கும் ஃபஸ்ட்டு சீட்டு. இது ஏல சீட்டு. ஏலம் வந்து கேட்குறத பொறுத்து சில பேர் முன்னக்கூடி இப்போ ஒரு கல்யாணம் இருக்கும், இல்லை ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும். இப்படி வந்து நம்ம கணக்கு பண்ணி இப்போ நம்ம முன்னக்கூடி நம்ம கேட்டிருப்போம். ஒருவேளை அந்த மாதம் யாருமே எனக்கு கேட்கலை, இல்லை எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னோன்னா அந்த எல்லார் பேரையும் போட்டு குலுக்கி எடுத்து யார் பேர் உழுதோ அவங்க கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ அப்படி தான் இது வந்து இப்போ நம்ம எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாதம் 3350 ரூபா, 64,000 ரூபா. செகண்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபா கட்டுவோம். இது வந்து கம்பெனிக்கு, ஏன்னா பிடிக்கிற நமக்கு ஃபஸ்ட்டே நம்ம எடுத்துருவோம். ஸோ அதுக்காகத்தான் இந்த செகண்ட் சீட்டு நமக்கு. அது எப்படின்னா 5000 ரூபா மணிக்கே ஃபுல் அமௌண்ட் வந்துடும், 1,00,000 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த நம்ம என்ன செய்வோம், இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ செகண்ட் சீட்டை நம்ம எடுத்துருவோம். இப்போ செகண்ட் சீட்டை நம்ம எடுத்து ஒரு வட்டி கடன் இருந்தால் வட்டி கடனை கொடுக்கலாம், இல்லை அந்த வார வட்டி, அந்த வார வட்டிக்கு எப்படி கொடுக்குறதுங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்னா அது வந்து நமக்கு லாபமாக இருக்கும். இந்த ரெண்டாவது சீட்டு நமக்கு எடுக்கும்போது ஒரு நகை திருப்ப வேண்டியது இருந்தால் நம்ம திருப்பிக்கலாம், இல்லை ஒரு நகை எடுத்துக்கலாம், அப்படி நமக்கு நிறையா லாபம் இருக்கும்.
இப்போ பாருங்கள், செகண்ட் சீட்டு நம்ம எடுத்தாச்சு. மூணாவது சீட்டு 3450 ரூபா. 20 பேர் மணிக்கு 66,000 ரூபா. இப்போ இதில் 100 100 ரூபா தான் கூடும். பாருங்களேன், 3350, இது கம்பெனி சீட்டு, 3450, 3550, 3650, இப்படி கூடி கூடி கடைசியாக 5150இல் வந்து நமக்கு முடியும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 64, 64, 66, 68, 70, 72 இப்படி. இதில் நம்ம வந்து ஃபுல்லாக கட்டுற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 85,750. கடைசியாக சீட்டு எடுக்கிறவங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தோம்னா 1 லட்சம். அதுக்கு முன்னாடி எடுக்கிறவங்களுக்கு இதில் லாபம் இருக்குது. இப்போ பாருங்களேன், இது 85 ரூபா, இங்கே வந்து நமக்கு 98 ரூபா, 96 ரூபா, 94 ரூபா, 92 ரூபா, 90 ரூபா. ஸோ இந்த ரேஞ்சில் கிடைக்கும். இப்போ இதில் என்ன ஒன்று, சரி இதுதான் ஆதாயமா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் இல்லை, அதுதான் இதில் ஒன்று. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3350 ரூபா கிட்டி 64,000 கிடைக்கும் தொகைன்னு போட்டிருக்கோமா. இப்போ இந்த 3350 இண்டு 20, 20 பேருக்கு நமக்கு பெருக்கும்போது 67,000 ரூபா கிடைக்கும். கரெக்டாக 67,000 ரூபா கிடைக்கும். நம்ம இங்கே கிடைக்கும் தொகை என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம், 64. அப்போ இதில் 3000 ரூபா நமக்கு அந்த சீட்டு பிடிக்கிறவங்க நம்ம எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி கம்பெனி சீட்டு முழுசாக விழுந்துடும். 3450 ரூபா, 66 ரூபா போட்டிருக்கோம். இங்கே என்னென்னா கிடைக்கும் தொகை 66 ரூபா நம்ம கொடுத்துட்டோம். மீதி ஆனால் 20 இண்டா நம்ம பெருக்கும்போது நமக்கு கிடைக்கிறது 69 ரூபா. இப்போ இந்த 69,000 ரூபாயில் நம்ம 3000 ரூபா நம்ம எடுத்துருவோம். ஸோ இப்படி என்ன ஆகுதுன்னா மந்த்லி ஒரு மாதத்துக்கு 3000 ரூபா 3000 ரூபா நமக்கு கிடச்சிரும். இப்போ இதில் என்ன ஒரு லாபம்னா, இப்போ ஃபஸ்ட்டு சீட்டே நம்ம எடுத்துருவோம்னு வைங்களேன், கம்பெனிக்கு நம்ம எடுத்துருவோம். அப்போ நம்ம எப்போது மாதம் எவ்வளோ கட்ட வருது, 3000 சில்லறையிலேருந்து 5000 ரூபா வரை கட்ட வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு கிடைக்கிற இந்த 3000 ரூபா 3000 ஃபஸ்ட்டு சீட்டு நமக்கே விழுந்துருது. இந்த எக்ஸ்ட்ரா கிடைக்கிற 3000 3000 3000 போட்டு எக்ஸ்ட்ரா கூட அந்த குறையிற அமௌண்ட் மட்டும் நம்ம பேலன்ஸ் வச்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த சீட்டு ஃபுல்லாகவே அடைஞ்சிருது. இப்போ என்னென்னா இந்த 1 லட்சமுமே நமக்கு கிட்டத்தட்ட லாபம் அப்படிங்கிற கணக்கில் தான் விழும். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு. சீட்டு போடுறவங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த என் கால்குலேஷன் படி ஒரு கிட்டத்தட்ட வந்து நமக்கு செலவாயிரும். ஸோ மந்த்லி ஒரு சேமிப்புமானு இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி போடுறவங்களுக்கு கரெக்டு. ஸோ வட்டின் அப்படின்னு கணக்கு பண்ணால் ரொம்ப பெருசாக ஒன்றுமே இதில் இருக்காது. ஸோ இப்போ என்னென்னா, இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு டூர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். இல்லை வந்து அடுத்த வருஷம் ஏதாச்சும் ஒரு தேவை இருக்கும். ஸோ கண்டிப்பாக இப்படி வந்து சேவ் பண்ணலாம். இது முக்கியமாக யாரெல்லாம் இதை ட்ரை பண்ணலான்னா ஹவுஸ் ஒய்ஃப். இல்லை என்ன ஒன்றுனா இந்த 20 பேருமே நமக்கு நல்லா காசு கட்டுற ஆளாக இருக்கணும். இல்லை முன்னக்கூடி இப்போ சீட்டு சில பேர் எடுத்துட்டாங்க, பின்னாடி வந்து சீட்டு காசு தர இந்த அந்தான்னு இழுத்தடிக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து சீட்டு பிடிக்கிற நம்ம மாட்டிப்போம். ஸோ இது என்னென்னா இந்த நம்ம தேர்ந்தெடுக்கிற இந்த 20 பேருமே கண்டிப்பாக கடன் அடைக்கிற ஆள் கரெக்டான ஆளாக இருக்கணும். ஸோ அப்படி தேர்ந்தெடுத்து நம்ம வந்து சீட்டு பிடிக்கிற பட்சத்தில் நமக்கு அதிகமான லாபம் உண்டு. மாதம் 3000 ரூபா. ஸோ வீட்டில் இருந்த மணிக்கே மாதம் 3000 ரூபா கிடைக்குது. அந்த 1 லேக் கடன் அதுலேயே நமக்கு அடைக்குது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நமக்கு 2 வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுதான் இதில் வந்து லாபம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சா ட்ரை பண்ணுங்கள். ஸோ எங்கள் ஊர் சைடு வந்து இது ரெகுலராகவே 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் வரை இது ஓடும். இப்போ நம்ம வந்து 1 லட்சத்துக்கு தான் போட்டிருக்கோம். ஸோ எங்கள் ஊர்கள் எப்படின்னா சர்வசாதாரணமாக 5 லட்சம் வரை இந்த சீட்டு போடுவாங்க. கல்யாணம் இருக்கும். ஸோ கல்யாணத்துக்கு அப்படியே நகை எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி கட்டுறது தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறையா வீடியோக்கள் வரும். ஸோ நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய தகவல்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.